வந்து இருபது ரூபா சாலை, இருபது ரூபா சாலை, இருபது ரூபா தான் இருக்கு.
தெசாலைக்கு போனோம். அப்போ இது இவ்வளோ இருபது ரூபா, இது இருபது ரூபா, எல்லாமே இருபது இருபது தான். இது இருபது.
இதை
அப்புறம் ஒன் ரெண்டு கிலோ தக்காளி ஐம்பது ரூபா பாருங்கள்.
இதை விளைய வச்சு தந்த விவசாயிக்கு நன்றி.
இந்த கருவாடு அவ்வளோத்தையும் பாருங்கள், ஐம்பது ரூபாய்க்கு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஐம்பது ரூபா. இது மீன் குழம்பு மசாலா, மசாலா தூள். இது நான் வந்து இறைச்சிக்கு தான் போடுவேன். இங்கே உள்ளவங்க தான் மீன் குழம்புக்கு யூஸ் பண்ணுவாங்க. நான் கறி குழம்புக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன் இதை. நாங்கள் வந்து மீன் குழம்புக்கு வந்து தனித்தனியாட்டு திரிக்க வைப்போம். கத்திரிக்காய் இருபது, பல்லாரி ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபா, ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா வாங்கியிருக்கேன்.
விளைய தந்த விவசாயிக்கு நன்றின்னு சொல்லலாம்.
இது வந்து பண்டம் பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸ் வாங்கி வைப்போம். எல்லாம் சேர்த்து மொத்தத்தில் எண்ணூறுரூவா ஆச்சு. எண்ணூறுரூவாயில் ஒரு வாரத்துக்கு தக்கன ரெண்டு வாரத்துக்கு இது பண்ணலாம். டெய்லி குழம்புக்கு குழம்பு வச்சுட்டு ஒரு பீட்ரூட்டு கூட்டு அது வேணால் வைக்கலாம். எங்களுக்கு அதிர்ஷ்டத்தை பாருங்கள், ரெட்டை கத்திரிக்காய், ரெட்டை கத்திரிக்காய்.
இதை விளைய வச்சு தந்த விவசாயிக்கு நன்றி அப்படின்னு சொல்லலாம்.
இதை விளைய வச்ச விவசாயிகளுக்கு ஒரு லைக் போடுங்க.
நன்றி.
விவசாயிகள்கிட்ட பேரம் பேசாமல் வாங்குங்க. இஞ்சி இஞ்சி என் பேரு மஞ்சி. கருவாட்டுக்காக இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அம்மைக்கு கொடுப்போமா? ஒன்று ஒரு கருவாடு கொடுப்போமா எங்கள் செல்லத்துக்கு? ஆ, கொண்டு போங்க. எங்கள் அம்மா இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்திருக்குண்ணா. என்ன அம்மாண்ணா?